கில்லி படம் பற்றி தான் தற்போது தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இருபது வருடங்களுக்கு பிறகு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூல் குவித்து கொண்டிருக்கிறது இந்த படம். ரசிகர்கள் தியேட்டர்களில் கொண்டாடி பாடல்களுக்கு டான்ஸ் ஆடும் வீடியோக்களும் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் படத்தை பற்றி பல்வேறு விஷயங்களும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கில்லி படத்தில் விஜய்க்கு அம்மாவாக நடித்தவர் ஜானகி கணேஷ். கில்லி படத்தில் அம்மாவாக நடித்த ஜானகி கணேஷ்க்கும் விஜய்க்கும் ஒரே வயசுதான். விஜயை விட அவருக்கு மூன்று வயது குறைவு என ஒரு செய்தி பரவியது. இது பற்றி நடிகை ஜானகி கணேஷ் விளக்கம் கொடுத்து இருக்கிறார். சான்ஸ் இல்லை, யாரோ பொய்யாக என் பிறந்த நாளை பரப்பி இருக்கின்றனர். நான் இப்போது சீனியர் சிட்டிசன் ஆக போகிறேன். நானும் விஜயும் ஒரே வயதெல்லாம் இல்லை என அவர் கூறியிருக்கிறார்.